மாதாந்திர கூட்டத்திலே வெளிநாட்டிலே இருந்து கலந்து கொள்ளக்கூடிய முதல் கூட்டம் இந்த கூட்டம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். கிழக்கு பல்கலைக்கழக பேராசிரியர் முனைவர் சாந்தி கேசவன் அம்மா அவர்கள் வருக வருக என்று அன்புடன் வரவேற்கின்றோம். அம்மா அவர்கள் இலங்கையிலிருந்து வந்திருக்காங்க. நம்முடைய சித்தர் இலக்கிய மைய அறக்கட்டளையினுடைய நிகழ்ச்சிகளை தவறாது கவனித்து வருகின்றார்கள். ஒவ்வொரு மாதம் அதை அழைப்பதையும் உங்களுக்கு நான் அனுப்பிவிடுவேன். நிகழ்ச்சி சிறக்க வாழ்த்துக்கள் என்று வாழ்த்து செய்தி அனுப்புவாங்க. அதே போல் நம்முடைய விஜயனையா அவர்கள் மிக தெளிவாக படம் பிடித்து அதை இணையத்தில் ஏற்றி விடுவார். அந்த இணைப்பையும் அவர்களுக்கு அனுப்பி வைப்பேன். அதையும் தவறாமல் பார்ப்பாங்க. இப்படி இலங்கையிலிருந்து நம்முடைய நிகழ்ச்சியை ஒவ்வொரு மாதமும் க தொடர்ச்சியாக கண்காணித்து வருகின்றார்கள். நம்முடைய சித்தர் இலக்கிய மைய அறக்கட்டளையில் பேசணும் அப்படின்றது இறைவனுடைய திருவருள். அந்த பணியையும் ஏற்று இன்னொரு நான்கு ஐந்து பணிகளையும் சேர்த்து கொண்டு அவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களை வருக வருக என்று அன்போடு இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். இலங்கையிலே கிழக்கு பல்கலைக்கழகம் என்று சொல்லக்கூடிய பல்கலைக்கழகத்திலே இந்து நாகரிகத்துறை என்று சொல்லி ஒரு துறை இருக்கின்றது. அந்த துறையிலே அவர்கள் பேராசிரியராக பணியாற்றியிருந்தார்கள், துறை தலைவராக விற்றிருந்தார்கள். சென்ற மாதம்தான் ஓய்வு பெற்றார்கள். இரண்டு திங்கள் தான் ஆகிடு ஆகியது. நான் கூட கேட்டேன், ஐம்பத்தெட்டு வயதாமான்னு. சார் எனக்கு அறுபத்தி ரெண்டுன்னாங்க. ஆனால் இப்போ நேரில் பார்க்கும்பொழுது அப்படி தெரியலை. பல வருஷமாக நான் ஃபோன்லேயே தான் பேசிகிட்டு இருக்கோம். முன்னாடி என்னுடைய பேராசிரியர் முனைவர் இரா கண்ணன் ஐயா அவர்கள் மாணிக்க வாசகர் குறித்து ஒரு கருத்தரங்கம், பன்னாட்டு கருத்தரங்கம் ஏற்பாடு செய்திருந்தார் ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னதாக. அந்த கருத்தரங்கத்திலே அம்மா அவர்களுடைய முதன் முதலாக மாணிக்க வாசகர் குறித்த பொழிவுகளை கேட்டேன். மிக அற்புதமான ஆழ்ந்த ஒரு ஆய்வு கட்டுரையாக அவர்களுடைய பொழிவு ஆனது அமைந்திருந்தது. அதிலிருந்து அவர்கள் பழக்கம். இப்பொழுது இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். ஏறத்தாழ ஒரு இருபது இருபத்தைந்து நூல்களுக்கு மேலாக எழுதியிருக்கின்றாங்க. நூறுக்கும் மேற்பட்ட கட்டுரைகள் எல்லாம் எழுதியிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மிக சிறந்த அளவில் அவங்களுடைய புலமை என்பது பக்தி இலக்கியத்திலே மிகுந்த ஆழங்கால் பட்டவர். சித்தர்களை பற்றி நிறைய ஆய்வு கட்டுரைகள் எழுதியிருக்கிறாங்க. அதனால் நமக்கு சி இலங்கையில் இருக்கக்கூடிய சித்தர்களை பற்றி நமக்கு தெரியறதுக்கு நம்ம இன்னும் போகலை அந்த பக்கம். நம்முடைய இலங்கை ஜெயராஜ் ஐயா அவர்கள் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாங்க, யோகர் சுவாமி என்று சொல்லி அவருடைய குருவாக அவரை சொல்லுவாங்க. ஒரு பொழிவிலே கூட அவர்கள் அதை ஒரு சின்ன குறிப்பை சொல்லியிருந்தாங்க. அந்த குறிப்பை சொல்லிவிட்டு நான் மற்றவங்களை அழைச்சிட்றேன். என்னென்னா, ஒரு முறை யோகர் சுவாமி அவர்கள் ஒரு தேநீர் கடையில் உட்காந்துருக்காருங்களாம். அப்போ அந்த நேரத்தில் ஒரு நாய் அங்கே வருகிறது. யோகர் சாமி உட்காண்டிருக்கார் தேநீர் கடையில். அந்த தேநீர் கடைக்காரர் இருக்கார். நாய் வருது அங்கே. சாமி இருக்காங்களே, இந்த நேரம் நாய் வருதே அப்படின்னு சொல்லி அந்த கடைக்காரர் என்ன பண்ணியிருக்காரு, அதை போ போன்னு சொல்லி விரட்டியிருக்காரு. ஆனாலும் அந்த நாய் போன மாதிரி தெரியல. உடனே சுடுதண்ணியை எடுத்து அந்த நாய் மேலே ஊற்றிருக்கார்.
அது அப்பவும் குறைச்சிக்கிட்டு அங்கேயே இருக்கிறதுக்கு பார்க்குது. சுடுதண்ணி எடுத்து ஊற்றின உடனே உடனே அவர் என்ன சொல்லியிருக்காரு, அது போக போகுது போடுறா, போக போகுது போடுறா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சுடுதண்ணி எடுத்து உட ஊற்றின உடனே அந்த நாய் என்ன பண்ணுச்சு, இது துள்ளி குதித்து ரோட்டு பக்கம் போயிருக்குது. உடனடியாக வந்த லாரி ஏற்றி அங்கேயே அது உயிர் பிரிந்து விட்டது. அது போக போகுது அப்படின்னு சொன்னது உயிர் போக போகுது, நீ ஏதாவது அதுக்கு உணவு உணவு போடு என்று அர்த்தத்தில் அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் அவன் போக போகுது போடுறா அப்படின்னு சொன்ன உடனே இவன் எப்படி புரிஞ்சுக்கிறானோ தெரியல, சுடுதண்ணி எடுத்து அந்த நாய் மேலே வீசியிருக்கிறான். அது உடனே அந்த நேரத்தில் ஆக்சிடெண்ட் ஆகி அது நாய் தவறிட்டதுன்னு சொல்கிறார். எது சொல்ல வந்தேன்னா, அந்த யோகசுவாமி அப்படி முக்காலம் உணர்ந்த ஒரு ஞானியாக திகழ்ந்தவர் இலங்கையிலே. இதுபோல் பல சந்தர்ப்பங்கள் பல சம்பவங்கள் நடக்குது. அந்த யோகசாமி குறித்து அம்மா அவர்களை பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். மற்றும் இலங்கையில் இருக்கக்கூடிய சித்தர்கள் குறித்து என்ன ஒரு ஒரு முன்னோட்டமாக எங்களுக்கு ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். அதுக்காக அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள். எனவே ஒப்புக்கொண்டதற்கும் இங்கே வருகை புரிந்ததற்கும் மிகுந்த நன்றியையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக்கிறோம். நன்றிங்க அம்மா. அவர்களை வரவேற்று அடுத்ததாக நம்முடைய சித்தர் இலக்கிய மைய அறக்கட்டளையிலே இளைஞர்களை பற்றி நாம் ஒவ்வொரு மாதமும் ஒரு இளைஞர் வந்து இங்கே பேசுவார். நமக்கு இப்பொழுது எங்கள் கல்லூரி மாணவர் அமர்நாத் அவர்கள் வந்திருக்கார். அவர் நம்முடைய மையத்துக்கு புதியவர் அல்ல. வாங்க வாங்க தம்பி. ஏற்கனவே சென்ற ஆண்டு இங்கே வந்து பேசியிருக்காரு. அது மட்டுமல்ல, அவர் நன்றாக பாடுவார், மிகுந்த பக்தியிலே ஆழங்கால் உடையவர். உட்காருங்க. சென்ற மாதத்தில் நடந்த நூல் வெளியீட்டு விழா கூட அவருடைய பாடல்களை நீங்கள் எல்லாரும் கேட்டிருப்பீங்க. அதனால் பக்தி தொடர்பான பொழிவாக இருக்கட்டும், எப்பவுமே சித்திரை தான் நம்ம தலைப்பு கொடுக்குறது. இந்த முறை வித்தியாசமாக சரி பக்தி தொடர்பான பொழிவாக இருக்கட்டும் அப்படின்னு தமிழ் தொடர்பான ஒரு தலைப்பாக அவரை எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவரை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். ஏற்கனவே சொன்னா இல்லையான்னு எனக்கு ஞாபகம் இல்லை, இருந்தாலும் பரவாயில்லை, நல்ல விஷயங்களை இன்னொரு தடவை சொல்லிடலாம். ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்னதாக, நான்கு மாதங்கள் எதுவுமே மதுரைக்கு போயிட்டு வந்தீங்க, நான்கு மாதங்களுக்கு முன்னதாக மதுரையில் தியாகராஜர் கல்லூரி என்று சொல்லி ஒரு கல்லூரி இருக்கின்றது. மிக புகழ்பெற்ற கல்லூரி. தமிழக அளவில் மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் பதினேழாவது இடத்துல இருக்கக்கூடிய கல்லூரி. இந்திய அளவில் பதினேழாவது என்ஐஆர்எஃப் ரேங்கிங் என்று சொல்லுவாங்க. அதில் பதினேழாவது இடத்துல இருக்கக்கூடிய மிக புகழ் புகழ்பெற்ற கல்லூரி தியாகராசர் கல்லூரி. அந்த கல்லூரியில் மாணிக்க வாசகருடைய திருவாசகம் குறித்து ஒப்புவித்தல் போட்டியெல்லாம் நடத்தியிருந்தாங்க. முப்பது பாடல் ஒப்பிக்கணும். தம்பியை நாங்கள் அனுப்பிச்சி வச்சோம். முப்பது பாடல் ஒப்பிக்கலை, அங்கே போயிட்டு பாட்டாகவே பாடியிருக்காரு. இருந்தாலும் முதல் பரிசு கொடுத்துருக்கணும், நாமளும் நாங்கள் கொடுத்துருப்போம், பரவாயில்லைன்னு சொல்லி அங்கே மூன்றாவது பரிசு கொடுத்தாங்க. நம்முடைய மேதக ஆளுநர் ஆளுநர் ஆளு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுடைய கையால் அவருடைய பதக்கமும் பரிசும் பெற்று வந்திருந்தார்.
எந்த போட்டிக்கு போனாலும் சரி அங்கே முதல் பரிசு பெற்றுக்கொண்டு வந்து விடுவார். அப்படி ஆளுநர் திருக்கரங்களால் மூன்றாம் பரிசு திருவாசகத்துக்காக அவருக்கு கிடைச்சது. அப்புறம் அந்த விழாவின் போது போட்டி ஒரு நாள் நடந்துருச்சு, மறுவாரம் விழா நடத்துகிறாங்க. அந்த விழாவில் முதல் பரிசு பெற்றவங்களை தான் வழக்கமாக கூப்பிட்டு பேச வைக்கிறது, பாட வைக்கிறது தான் இருக்கும். ஆனால் முதல்ல மூன்றாவது பரிசு பெற்றிருக்கக்கூடிய இவர், நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து பாடுங்க என்று சொல்லி ஆளுநர் முன்னா முன்னதாக அவருடைய ஆளுநர் முன்னிலையில் இவர் வந்து சிறப்பாக பாடி பாராட்டு பெற்று வந்தார் அப்படின்றது ஒரு மகிழ்ச்சிக்குரிய செய்தி. இதுபோல் நிறைய விருதுகள் வந்து வாங்கியிருக்கார். அண்மையில் ஒரு பாரதியார் விருது, பாரதி தமிழ்ச்சங்கம் எழுபத்தைந்தாம் ஆண்டு விழாவில் பாரதியார் விருது அவருக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்படியெல்லாம் மிக பெரிய ஒரு ஆளுமையாக வளர்ந்து கொண்டிருக்கின்றார். அவர் மேலும் மேலும் சிறப்பாக வளர்வதற்கு எல்லாம் வல்ல சித்தர்கள் அவருக்கு அருள் புரிவார்கள் என்று என்பதாக இந்த சித்தர் இலக்கிய மைய அறக்கட்டளையின் சார்பாக அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து நம்முடைய அருமை தம்பி கௌதமன் ஐயா வந்திருக்காங்க. வாங்க. ஒரு சாய்ராம் மருத்துவக் கல்லூரியில் சித்தா முடிச்சுட்டு இப்போ மருத்துவ பயிற்சியாளராக இருக்கின்றார். சித்த மருத்துவம் ஆ உட்காந்துங்க. சித்த மருத்துவ முறையாக படிச்சுட்டு இப்போ அதுக்கடுத்து சித்த மருத்துவ ப பயிற்சியாளராக அவர் அங்கே சாய்ராம் கல்லூரியிலே இருக்கின்றார். சித்த மருத்துவர்கள் இங்கே ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒரு மணி நேரம் உடல்நலம் குறித்து பேசுவார்கள். அது எல்லோருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும். நமக்கு சங்கரையா, மாலதி அம்மா, நமக்கு சரவணன் சார் எல்லோரும் நிறைய வருவாங்க. சரி, இந்த முறை புதியதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி செல்வ சண்முகம் சாருக்கு நான் பேசும்பொழுது, சரி தம்பி இருக்கார், ரொம்ப நல்லா சிறப்பாக பேசுவார், தமிழகம் முழுமையும் பல இடங்களுக்கு போயிட்டு இது போல் இப்போ எப்படி தம்பி சொல்கிறோமோ அது மாதிரி தமிழகம் முழுமையும் பல இடங்களில் போயிட்டு வெற்றி பெற்று அவர் வந்து பேச்சு போட்டிகளில் சித்த மருத்துவம் சார்ந்த நிகழ்ச்சிகளில் பரிசு பெற்றுக்கெல்லாம் வந்திருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்றோம். அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். கடவுள் வாழ்த்து தொடங்கி அதுக்கு அடுத்ததாக அம்மா அவர்கள் இலங்கை சித்தர்கள் என்ற பொருண்மையிலே உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம். ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி. தேனமர் பொழில் கொள் ஆலை விளை செந்நெல் துண்ணி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான் முகன் ஆதியாய பிரமாபுரத்து மறை ஞான ஞான முனிவன் தானுரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே. ஏ திருச்சிற்றம்பலம்.